ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். இதுக்கு மொத்தம் ஒரு 30-35 நிமிஷம் இருந்தாலே இந்த டிஷ்ஷை செஞ்சுக்கலாம். இது பீர்க்கங்காயில் செஞ்ச ஒரு கிரேவி, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுக்குள்ளே அப்படியே அந்த ஸ்டஃபிங்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. ரொம்ப சிக்கனமான பொருட்கள், அவசியம் இல்லாத எந்த பொருட்களும் நம்ம தேட வேண்டாம். பாருங்க, இதுக்குள்ள ஸ்டஃபிங்கு எவ்வளோ நல்லா இருக்கு. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். ரொம்ப செலவு ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு டிஷ். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் வச்சு ஒரு சூப்பரான டிஷ்ஷு நம்ம செய்ய போகிறோம். இது வந்து டிஃபன் வெரைட்டிஸ்க்கு, அதாவது ஆப்பம், தோசை, சப்பாத்தி அது மாதிரி டிஷ்ஷஸ்க்கும் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக சாதத்துக்கும் நமக்கு லைட்டாக ஒரு பருப்பு இருந்தால் போதும். துவரம் பருப்பு மட்டும் நம்ம வேக வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பிசைஞ்சிக்கிட்டு இதை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது வந்து ரொம்ப கணிசம் ஆகாதுங்கிறதால இப்போ வந்து நான் 2 காய் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 400-450 கிராமுக்கு பக்கத்தில் வருது. இப்போ இது நம்ம தோல் எடுத்துக்கணும். தோல் எடுத்துட்டு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணிக்கணும். தோல் வந்து மேலே வந்து ரொம்ப டீப்பாக எடுக்காமல் கொஞ்சம் லேசாக வச்சுக்கோங்க. இப்போ இது பாருங்கள், இது கட் பண்ணும்போது ஒரு கோடு இப்படி உள்ளே இறக்கும்போது கொஞ்சம் கிராஸாக. இப்போ வந்து நம்ம கட் பண்ணுறது வீயை வந்து தலைகீழ போட்ட மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். இந்த பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்க வியை வந்து பாருங்கள், இது மாதிரி வியை தலைகீழ போட்ட மாதிரி, ஏ நம்ம ஆல்ஃபாபெட் ஏ போடுறோம் இல்லையா, அது மாதிரி இருக்கணும். இது மாதிரி போட்டுட்டு எல்லா பிட்ஸும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது வறுத்த வேர்க்கடலை. இது வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பீர்க்கங்காய். இப்போ இதில் வந்து ஒரு கையளவுக்கு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு தூள் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தூள் பண்ணி எடுத்தப்புறம் இதில் பூண்டு ஒரு 10-12 பல், இந்த வெங்காயம் ரெண்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். இப்போ நான் வந்து இது ரொம்ப காரமாக இருக்கிறதால இந்த அளவுக்கு காய்க்கு வந்து நான் 2 காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ மேலே வந்து நம்ம மிளகாத்தூளும் போட வேண்டியது இருக்கிறதால கொஞ்சமாக போட்டாவே போதும். இப்போது இந்த பொருட்களை நம்ம ரன் பண்ணிக்கலாம். அதாவது லேஸ் கோர்ஸாக இருக்கணும் நம்ம ரன் பண்ணுறது. இப்போ இதை ஒரு வெசலுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ரன் பண்ணி வச்சிருக்கிற விழுதோட இந்த வேர்க்கடலை பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இது ஒரு தரம் தான் போட போகிறோம். அதனால நம்ம ஒரு தரம் போடும்போதே நல்லா டிசைட் பண்ணிட்டு போட்டுக்கணும். நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம வீட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கணும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அதாவது நம்ம 2 மிளகா போட்டிருக்கோம். ஜஸ்ட் ஒரு கலருக்கோசமும் டேஸ்ட்டுக்கோசமும் நம்ம கொஞ்சமாக போடலாம். அந்த மிளகா வந்து ரொம்ப காரங்கிறதால நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தனியாத்தூள் 1 ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூன் தான் இது, இது அரை ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். இப்போ இதோட நம்ம இந்த கொத்தமல்லி இது சேர்த்துக்கிட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது நல்ல விழுதை வந்து நம்ம கரெக்டாக பிசைஞ்சிக்கணும். இது நல்லா தரவாக பிசைஞ்ச அப்புறம் இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பீஸை எடுத்து பாருங்கள், இது மாதிரி விழுதை நம்ம உள்ளே ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணி மேலே வர்ற மாதிரி இப்போ நம்ம இது ப்ரெஸ் ஆச்சு அப்படின்னா நல்லா மேலே வர்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஃபில் பண்ணும்போது நல்லா டீப்பாக எல்லா பக்கமும் அந்த காரம், உப்பு, அந்த நம்ம வெங்காய விழுது எல்லாமே நல்லா போகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃபில் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஃபில் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த எட்ஜஸ் வரைக்கும் நமக்கு வரணும். கொஞ்சமாக வச்சாவே போதும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாலே நல்லா ஜம்முன்னு வச்சிடலாம் நாம. இப்போ நாம் வந்து பச்சை மிளகாவும் வரமிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம மொத்தமும் வரமிளகா மட்டுமும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த பச்சை மிளகாவும் வரமிளகாத்தூளும் ரெண்டும் சேரும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இது மாதிரி நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த கோடு போடும்போது நம்ம அந்த கட் பண்ணும்போது கத்தியை வந்து நல்லா ஒரே சமமாக வச்சு உள்ளே இறக்கினோம் அப்படின்னா நல்லா நீட்டாக எல்லா பக்கமும் உங்களுக்கு ஃபில் ஆகும். இப்போ பாருங்கள், இது மாதிரி எல்லாமே நல்லா ஃபில் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாண்லியில் எண்ணெய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் எண்ணெய். அந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து இந்த டிஷ் வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் ஒரு 15 மினிட்ஸு, இது குக் ஆகிறதுக்கு ஒரு 15 to 20 minutes அவ்வளோதாங்க. பீர்க்கங்காயில் நல்ல நீர் சத்து இருக்கிறதால உங்களுக்கு ரொம்பவும் குவிக்காக உங்களுக்கு செஞ்சிடலாம். இப்போ இது எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுமே கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுமே ஜீரகம் போட்டு ஒரு கலந்துட்டு இப்போ இந்த பிட்ஸை இதில் ஃபில் பண்ணிடலாம். லைனாக அப்படியே வச்சுட்டு வந்துடணும். உங்களுக்கு மிளகாத்தூள் மட்டும் போட்டோம் அப்படின்னா நல்லா க்ரீனாக வரும். நல்லா சிம்மரில் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் இருக்கணும்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம். நம்ம பாருங்க எவ்வளோ குயிக்காக செஞ்சிடலாம். இதை அடுப்பில் போட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சா கூட இந்த டிஷ் நம்ம சப்பாத்தி மாவு பிசையறதுக்குள்ளேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ மிச்சம் இருக்கிற விழுது பாருங்க, அப்படியே நம்ம இதில் அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி வச்சதுமா இதில் இருக்கிற தண்ணி வந்து இந்த நீர் சத்து வந்து அப்படியே உங்களுக்கு வெளியில் வந்துடும். காயில் இருக்கிற நீர் சத்து. இதுக்கு மேலே நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம இதை மூடி வைக்கலாம். அனல் ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் ஆவி பிடிச்சு அப்படியே சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம லேசாக திருப்பி விடணும். ரொம்பவும் ஃபோர்ஸாக திரும்பக்கூடாது, நிதானமாக நம்ம திருப்பி விடணும். இது பாருங்க, இது போல் நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் காய் உங்களுக்கு வேகும். இப்போ நம்ம திருப்பி விட்ட காய் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக திருப்பி விடுங்க. இப்போ நம்ம திருப்பி விட்ட காய் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது மாதிரி ஃபோர்க்கு அது மாதிரி ஏதாவது வச்சு திருப்பணும். ஏன் அப்படின்னா இது பெரிய துண்டா இருக்கிறதால பக்கத்துல இருக்கிற துண்டு அடிபடக்கூடாது, பிட்டு நமக்கு அடிபடக்கூடாது. அதனால நம்ம இது மாதிரி திருப்பி விட்டோம் அப்படின்னா பாருங்க எவ்வளோ சாஃப்டா நல்லா வெந்திருக்கு. நம்ம ஒரு வேளை செய்யறதுக்குள்ள இது டக்குன்னு நமக்கு வெந்து போயிடும் நல்லா. இதுக்கு அகலமான கொஞ்சம் பாத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு நல்லா அழகா வெந்து வரும். பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த கலர் பாத்தீங்களா? இதோட கலரும் இதோட கலரும் பாருங்க எவ்வளவு நல்லா வெந்திருக்கு. அந்த ஜீரகம் கடுகோட வாசனையோட சூப்பரா வேகும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நிமிஷத்துலேயே எல்லா பக்கமும் திருப்பி விட்டுருக்கேன். இது இன்னொரு 5 நிமிஷம் நம்ம வெந்தாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த வேகிற நேரத்திலேயே அந்த வெங்காயம் வேர்க்கடலையோட வாசனையோட பூண்டு நல்ல அரோமா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து நீங்கள் விருப்பம் அப்படின்னா கரம் மசாலா பவுடர் கூட இதோட நம்ம சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஃபில்லிங் பண்ணலாம். அது வந்து நம்ம எந்த டிஷ்ஷுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை டிஷ்ஷாக மாற்றிக்கலாம். இன்னைக்கு வந்து நான் சாதத்துக்கோசம் தான் இதை செஞ்சுருக்கேன். அதனால நான் கரம் மசாலா பவுடர் போடல. நம்ம விருப்பத்துக்கு இதில் கரம் மசாலா பவுடர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம திருப்பி விடுறதுக்கு முன்னாடி தண்ணியே இல்லை. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே நம்ம இதில் தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம தைரியமாக கொஞ்சம் இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்க, இது மாதிரி நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அடி பிடிக்காம, அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்க, நீட்டா வேகுது, நல்லா குக்காது பாருங்க.
இது வந்து ஆக்சுவலா எனக்கு பெங்காலிக்காரங்க இந்த ரெசிபியை கொடுத்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அரை கப்பு எண்ணெய் ஊத்துங்க அப்படின்னாங்க. அரை கப்பு எண்ணெய் ஊத்தினோம் அப்படின்னா நம்ம வீடுகள் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மொத்தமே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதற்கே பாருங்க எவ்வளவு நல்லா குக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது அடிகனமான வாண்லி எடுத்துக்கோங்க. சன்ன அனல்ல நம்ம செஞ்சோம் அப்படின்னா மொத்தமே சிம்ல தான் இருக்கணும். இப்ப பாருங்க, உங்களுக்கு நெருப்பு எடுத்து காமிக்கிறேன். பாருங்க எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவுதான் சிம்ல தான் இருக்கு, அனலே இருக்கக்கூடாது இதுக்கு. இதுல குக் பண்ணாலே உங்களுக்கு நல்லா சூப்பரா வெந்து போகும். இதை நிதானமா தான் கலந்து விடணும். இது வந்து மொத்தமே நான் சொன்ன மாதிரி அவ்வளவுதான் நேரம் ஆகுது. இப்ப நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண வரும்போது மணி 1 மணி மத்தியானம். இப்ப வந்து 1:30 தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இது ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல வந்துடுச்சு. இன்னொரு 5 மினிட்ஸ் இருந்ததுன்னா போதும். இந்த டைம்ல நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு மிளகாத்தூள் ஏதாவது வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருக்கேன். சூப்பராக வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு. அதே போல் வந்து டேமேஜ் ஆகாமல் நல்லா நீட்டாக எடுக்கிறதுக்கும் பாருங்க, அது போல் அப்படியே அழகாக வருது பாருங்க. நம்ம இப்போ சர்வ் பண்ணும்போது அப்படியே நீட்டாக எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ஸ், ரொம்ப கம்மி, எண்ணெய் கம்மியாக அப்படின்னு நினச்ச மாத்திரத்தில் உடனே செஞ்சிடலாம். பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க புளிப்புக்கு எதுவுமே சேர்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் வந்து தோணி இருக்கும். கண்டிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புளிப்பு தேவையில்லை. இந்த வேர்க்கடலையோட மனம் வந்து அவ்வளோ நல்லா எக்ஸலண்டா இருக்கு. அப்படியே எனக்கு அந்த டேஸ்ட் வந்து அப்படியே அவ்வளோ நல்லா இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போதே எனக்கு உப்பு கூட எனக்கு கரெக்டா இருக்கு. ஏன்னா பீர்க்கங்கால வந்து எப்பவுமே உப்பு கொஞ்சம் லேசா ஜாஸ்தியாச்சுன்னா கூட ரொம்ப அதிகமா தெரியும் நமக்கு. இன்னைக்கு வந்து உப்பு ரொம்ப கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்திக்கு, ஆப்பத்துக்கு, தோசைக்கு ஆப்டா இருக்கும். வெறும் தயிர் சாதம் இருந்தா கூட போதுங்க இது வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு இந்த பீர்க்கங்காய் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரெஷர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும், ஜீரண சக்தி ஆகும், மோஷன் ப்ராப்ளம் கரெக்டா சால்வ் ஆயிடுங்க. அதனால இந்த நல்ல பீர்க்கங்காவில இது மாதிரி செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பீர்க்கங்காய் மட்டும் இல்லாம இதுக்கு வந்து கத்திரிக்காயில கூட நம்ம இந்த ஃபில்லிங்கை யூஸ் பண்ணி செய்யலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.